தாய் சொன்னதை வேதமாக கொண்டு இலக்குவன் சீதையை விட்டு போக மாட்டேன்னு இப்போ சீதை ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறான் சொல்லக்கூடாத அவளிடமிருந்து வார்த்தை இந்த உலகத்தில் எந்த அண்ணியிடமிருந்தும் வந்திருக்க கூடாத வார்த்தை அது எப்படி சொல்றா கம்பன் தனக்கே உரிய நாகரீக பொதிவுகளோடு அந்த வார்த்தையை வைக்கிறான் ஒரு முல்லை அப்படியே நம்முடைய வாயிலை கொடுப்பதற்கு பயந்து அதை பஞ்சு துணியிலே சுற்றி கம்பன் நமக்கு கொடுக்கிறான் வால்மீகி பட்டவர்த்தனமாக எழுதுகிறார் கம்பன் அப்படி எழுதவில்லை கம்பன் சீதை சொல்லுவதாக சொல்லுகின்றான் நின்ற நிலை நெறியிற்றன்று சீதை அப்படித்தான் சொல்றார் உங்க அண்ணா அங்க கத்திக்கிட்டு இருக்க என் பக்கத்துல நிக்கிறேடா நின்ற இந்நிலை நெறியிற்று என் அயல் நிற்றியோ ஒரு நீ என்று கேட்கிறார் அவன் அங்கே கத்திட்டு இருக்கிறப்போ ஒரு பகல் பழகினால் உயிரை ஏவரால் உங்க அண்ணனுக்காக உயிரை கொடுக்க பத்தாயிரம் பேர் காத்திருக்கான் தான் அங்க உங்க அண்ணன் கத்திட்டு இருக்கான் நிச்சயோ என் அயல் ஒரு நீ என் பக்கத்துல நீ வந்து நின்னுட்டியா என்று சீதை கேட்கிற அந்த ஒரு நீ எப்படி தெரியுமா நீங்க பாத்திருப்பீங்களா நான்லாம் பார்த்துருக்கேன் எங்கள் ரோட்டில் சாட்டையால் தன்னை அடிச்சிட்டு சில பேர் பிச்சை எடுத்து வருவான் இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது ஒரு படத்தில் கவுண்டமணி எப்படி நடிப்பார் சாட்டையால் அடிச்சு நமக்கு எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்ன பயமாக இருக்குன்னா அந்த சாட்டையினுடைய பெரும் பகுதி இருக்குல்ல அது மேல பட்டா எவ்வளோ வலிக்கும் அப்படி தான் நான் நினைப்பேன் எனக்கு வயதான பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது கனமான அந்த பகுதிப்பட்டால் வலிக்காது அந்த நுனியில் ஒரு சின்ன பகுதி இருக்குது பாருங்கள் மிக மெல்லிய ஒரு ஒரு பள்ளிவாழ் மாதிரி ஒரு இருக்கும் அந்த சுளிர் இருக்குது பாருங்க அதுதான் வலி இந்த ஒரு நீ என்பது அந்த பள்ளிவாழ் மாதிரி இருக்கிற பகுதி மேலே பட்ட அடிக்கு சமமான அடி என் அயல் நிற்றியோ ஒரு நீ என்று கேட்டுவிட்டாள் அதுக்கு பிறகு நிற்க முடியல இலக்குவனால போயிட்டான் கதை உங்களுக்கு தெரியும் கேள்வி ஒன்றுதான் இந்த அரங்கத்தை பார்த்து சீதை என்னை இப்படி சொன்னாள் என்று இலக்குவன் ராமனிடம் சொன்னானா சொல்லவில்லை என்னோட ஆசிரியர் இருக்கிறார் ஐயா தவறா சொன்ன திருத்துங்க சொன்னாளா இப்போ இந்த கான்வர்சேஷன் எப்படி இருக்கும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்க இலக்குவன் போகிறான் ராமன் அதுக்குள்ள அந்த மானை கொண்டுட்டான் ஏண்டா வந்த அண்ணி ஏண்டா தனியாக விட்டுட்டு வந்த அண்ணி தான் போக சொல்லிச்சு அவர் சொன்ன நீ வந்துடுவே நீ காவல் இருந்தான்னு சொன்னேன் உன் பொண்ணாட்டி என்னெல்லாம் பேசுகிறான்ற பிறகு டூ மச்சாக பேசுகிறேன் நீ உன் மனைவி என்ன சொன்னாலும் சரி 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 நீ கேட்டுட்டு நான் அப்படியே கண்ணாவினன் பேசுது கொஞ்சம் வை நீ நான்

ஒரு முறை கூட எந்த நொடியிலும் எந்த நிமிஷத்திலும் இலக்குவன் சீதை தன்னை இப்படி சொன்னாள் என்று அண்ணனிடம் சொல்லவே